வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. விஜய், காவேரி, தாத்தா, பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து சாரதா வராங்க. வந்த உடனே பேக் தூக்கிட்டு வராங்க. என்னத்த பேக்லாம் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருப்பா, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க விரும்பலை. நான் என் பொண்ணு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அந்த வீட்டுக்கே போகிறோம், பழைய வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. விஜய் மட்டும் கேட்குறாரு, ஏன் அத்தை திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா, நாங்கள் இங்கே இருக்கிறதுனால உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, ஏதோ பில்டிங்லாம் கூட சரியாக கட்டலன்னு சொல்லிட்டு நியூஸ்லலாம் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அது எல்லாத்துக்குமே காரணமே நாங்கன்னு ஆயிடுச்சு. இதுக்கும் மேலே உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலப்பா, நாங்கள் போயிடுறோம், எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சாரதா பாட்டி எல்லாருமே சேர்ந்து அப்படியே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி அப்பயும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் இருக்க உங்களுக்கு, நீங்கள் தனியாக போய் அங்கே என்ன பண்ணுவீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், அவங்க தான் போகிறேன்னு சொல்கிறாங்களா, அப்படியே விட்டுடு சரியா, அவங்க பார்த்துப்பாங்க அவங்க பிரச்சனையை. நீ ஒழுங்காக போயிட்டு ஆஃபீஸ் ஒழுங்காக போ, அங்கே இருக்க அந்த பில்டிங் எல்லாமே சரியாக கட்டி முடி, ஏற்கனவே கெட்ட பேர் வந்திருக்கு, இனிமேவாது அந்த ஆஃபீஸுக்கு நல்ல பேர் வரவை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு கல்யாணி, எதுவுமே பேசாத அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டு இல்லை நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடியே காவேரி போகிறாங்க. அம்மா ஏம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நாள் இங்கே இருமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா அப்படின்னு காவேரி இப்படி பொறுமையாக சொல்கிறாங்க. இங்கே பாருடி, உன்னோட வாழ்க்கை உனக்கு ரொம்ப முக்கியம் சரியா, எங்களால் உன்னோட வாழ்க்கை கெட்டு போக வேண்டாம், புரிஞ்சுக்கோ, கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோ. எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு தானே இருக்க. அவரால் ஆஃபீஸ் போக முடியல, அவரால் சரியாக வேலை செய்ய முடியல, எவ்வளோ கெட்ட பேர், எங்களால் தானே எல்லாமே, எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேல் நீ அதை பற்றிலாம் கவலையே படாத, உன் புருஷன் உன் வீடு நீ பார்த்துக்கோ சரியா, நீ வந்து அங்கே என்னை பார்த்துட்டு போ, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருமே கிளம்புறாங்க. கங்கா, பாட்டி, நர்மதா எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே கிருஷ்ணாவோட அம்மா பார்க்குறாங்க. இப்போ நாமளும் அங்கே தான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க.